ஹாய் மக்களே, சாரிங்க, எனக்கு லைவ் வர முடியல, கொஞ்சம் தூங்கிட்டேன். எத்தனை மணிக்கு? ஒரு நாலு மணிக்கு என்னமோ படுத்தேன், நல்லா தூங்கிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா அப்புறம் எட்டே முக்கால் மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அப்புறம் ஏஞ்சி பார்த்தா நெட் பேக்கும் முடிஞ்சிச்சு, சார்ஜும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கே நான் சார்ஜர் போட்டு நெட் பேக்கை போட்டு வரதுன்னு சொல்லிட்டு நான் வரலைங்க. அதனால தான் வர முடியல. பெருசாக பில்டப்லாம் பண்ண வரேன்ட்டு நான் வரக்கூடாதுலாம் கிடையாது, சும்மா சொன்னேன். நிஜமாவே சார்ஜ் இல்லை, நெட் பேக்கும் முடிஞ்சு போச்சு. சரி, ரொம்ப டயர்டாக இருந்தது, படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே எங்கே அந்த தூக்க கலக்கத்தில் ஏஞ்சி உட்காந்து லைவ் போடுறது அப்படின்னு தான் வரல. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எப்படி நீங்கள் நான் வருவேன் ஏதாவது விடுகதை சொல்லுவேன் எதிர்பார்த்துருப்பீங்க, வர முடியல, சாரி. கண்டிப்பாக நாளைக்கு நான் வரேன், சரிங்களா? அதை சொல்லலாம் தான் இந்த வீடியோ போட்டேன், கோச்சிக்காதீங்க. நான் நாளைக்கே வரேன். சில பேர் எதிர்பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக இன்றைக்கி லைவ் வருவேன் அப்படின்ட்டுன்னு, வர முடியவில்லை. அதுக்காக தான் இந்த வீடியோ. நாளைக்கு கண்டிப்பாக வருவேன், சரிங்களா? Bye, tata.